Hi friends, welcome to Preethi Nandhini vlogs. இன்றைக்கி நம்மளோட ரெசிபி எதுன்னு பார்த்தீங்கன்னா வறுத்த அரைச்ச மீன் குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை தேவையான அளவு கொஞ்சமாக, நாலு பச்சை மிளகாய், சின்ன பூண்டு பன்னெண்டு பூண்டு போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளியை நான் பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழ சைஸு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் அரை மூடி தேங்காவை திருவி வச்சு அதில் போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை அரைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு வெங்காயம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச வதக்குனதை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அது சத்த நேரம் மட்டும் கிண்டிக்கலாம்.
இப்போ கழுவி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.